ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதுதான் கன்சிஸ்டன்சி, அதாவது தொடர் முயற்சி. பொதுவாக நீங்கள் நல்லா படிக்கணும், எக்ஸாமில் டாப்பர் ஆகணும், இல்லை பிஸ்னஸ் மேனாக இருக்கும் பட்சத்தில் பிஸ்னஸில் பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு குவாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் கன்சிஸ்டன்சி. முதல்ல கன்சிஸ்டன்சினா என்ன? கன்சிஸ்டன்சின்னு சொன்னால் ஒரு விஷயத்தை தொடர்ந்து ஒரே மாதிரியான முயற்சியோட டெய்லி இல்லை ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. உதாரணமா, நீங்க டெய்லி 1 மணி நேரம் படிக்கணும்னு முடிவு பண்ணி ஒரு நாள் படிச்சுட்டு மறுநாள் விட்டுட்டா அது கன்சிஸ்டன்சி கிடையாது. ஆனா தினமும் 10 நிமிஷம் படிச்சாலும் அதை தொடர்ந்து ஒரு மாசம் கன்சிஸ்டன்ஸா செஞ்சீங்கன்னா நீங்க 300 நிமிஷம் படிச்சிருப்பீங்க. இதுதான் கன்சிஸ்டன்சியோட பவர். கன்சிஸ்டன்சியோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்க விராட் கோலியை ரோல் மாடலா எடுத்துக்கலாம். விராட் கோலி இன்னைக்கு உலகத்துல டாப் கிரிக்கெட் பிளேயர்ஸ்ல ஒருத்தர். அவர் ஒரு இன்டர்வியூல if I give 120% every day I am answerable to no one அப்படின்னு சொன்னாரு. இது அவரோட கன்சிஸ்டன்சியை தான் மீன் பண்ணுது. தினமும் உடற்பயிற்சி, டயட், இதுல எந்த நாளும் அவர் சமரசம் பண்ணிக்க மாட்டார். ஒரு மேட்ச்ல தோத்தாலும் சரி அவருடைய ரொட்டீன் மாறாது. இதுதான் அவரை வெற்றி பாதைக்கு கூட்டிட்டு போயிருக்கு. சரி, இப்போ மெயின் டாபிக்கு வருவோம். கன்சிஸ்டன்சியா இருக்க ஒரு சிம்பிள் ட்ரிக் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, சின்னதா ஆரம்பி பொறுமையா வளரு. அதாவது நீங்க ஒரு பெரிய கோல் செட் பண்ணிருக்கீங்க, ஆனா அதை முதல்ல ரொம்ப சின்னதா ஆரம்பிக்கணும். பர்ஃபெக்ஷனை பார்க்காம ஒரு ஹேபிட்டை உருவாக்குறதுல கவனம் செலுத்தணும். இந்த ட்ரிக்கை இன்னும் எளிமையா புரிஞ்சுக்க 7 பெஸ்ட் ப்ராக்டிக்கல் ஸ்டெப்ஸ் என்னென்னங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாம். 1, சின்னதா ஆரம்பிங்க. எல்லாத்தையும் ஒரே நாள்ல மாத்தணும் முயற்சி பண்ணாதீங்க. ஒரு கோல் எடுத்துக்கோங்க, அது ரொம்ப சின்னதா ஆரம்பிங்க. உதாரணமா உடற்பயிற்சி பண்ணணும்னா முதல்ல 5 நிமிஷம் நடைப்பயிற்சி செஞ்சே ஆரம்பிங்க. படிக்கணும்னா ஒரு பக்கம் படிங்க, இது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். 2, ஹேபிட்டை உருவாக்குங்கள். கன்சிஸ்டன்சினா ஒரு ரொட்டீனை உருவாக்குறது. உங்க புது ஹேபிட்டை உங்க டெய்லி லைஃபோட இணைச்சுக்கணும். உதாரணமா காலையில காஃபி குடிக்கிறீங்கன்னா காஃபி குடிச்ச உடனே 5 நிமிஷம் படிக்க ஆரம்பிங்க. இந்த ரொட்டீன் உங்களுக்கு ஒரு ட்ரிகரா கண்டிப்பா வேலை செய்யும். 3, கோலை பிரிச்சு வைங்க. பெரிய கோலை சின்ன சின்ன ஸ்டெப்ஸா பிரிங்க. உதாரணமா ஒரு எக்ஸாம்ஸ்க்கு படிக்கணும்னா ஒரு மாசத்துக்கு எவ்வளவு பாடம் முடிக்கணும்னு பிளான் பண்ணுங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு சின்ன கோல் செட் பண்ணி அதை முடிச்சதும் கொண்டாடுங்க. 4, ஷெட்யூல் போடுங்க. உங்க புது ஹேபிட்டுக்கு ஒரு டைம் ஒதுக்குங்க. இதை ஒரு முக்கியமான வேலையா நினைச்சு டைம் டேபிள் போடுங்க. உதாரணமா நைட் 9 மணிலேருந்து 9:30 மணி வரைக்கும் படிக்கிறேன்னு முடிவு பண்ணுங்க. இது உங்களை அப்புறம் படிச்சுக்கலாங்கிற மைண்ட் செட்ல இருந்து காப்பாற்றும்.
5, ப்ராக்ரஸை ட்ராக் பண்ணுங்க. ஒரு நோட் எடுத்து நீங்கள் உங்கள் ஹேபிட்டை செஞ்ச நாளுக்கு ஒரு டிக் மார்க் போடுங்க. இது உங்களுக்கு மோட்டிவேஷனை கொடுக்கும். ஒரு வாரம் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ரிவார்ட் கொடுங்க. ஒரு ஐஸ்கிரீம், ஒரு மூவி, இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது உங்களுக்கு நீங்களே கிஃப்ட் பண்ணிக்கோங்க. 6, பர்ஃபெக்ஷனை விடுங்க. எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைக்காதீங்க. ஒரு நாள் மிஸ் பண்ணாலும் பரவாயில்ல, மறுநாள் திரும்ப ஆரம்பிங்க. கன்சிஸ்டன்சினா தொடர்ந்து முயற்சி பண்ணுறது, பர்ஃபெக்டாக இருக்கிறது கிடையாது. 7, அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னர் கண்டுபிடிங்க. உங்கள் கோலை ஷேர் பண்ண ஒரு நண்பர் இல்லை குடும்ப உறுப்பினரை கண்டுபிடிங்க. அவங்களோட உங்கள் ப்ரோக்ரஸை ஷேர் பண்ணுங்க. உங்களோட மோட்டிவேட் பண்ண ஒரு பார்ட்னர் இருந்தால் கன்சிஸ்டன்சியாக இருக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயம் கன்சிஸ்டன்சியாக இருக்கணும்னா டிஸ்ட்ராக்ஷனை குறைக்கணும். அதுக்கு படிக்கும் போது, வேலை செய்யும் போது மொபைலை சைலண்ட் மோடில் வச்சுடுங்க. வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், யூடியூப் நோட்டிஃபிகேஷனை ஆஃப் பண்ணிடுங்க. நீங்கள் படிக்கிற இடத்துல புக்ஸ், நோட்ஸ் மட்டும் வைங்க. டிவி, மொபைல் இதெல்லாம் தள்ளி வைங்க. ஒரு சின்ன கோல் முடிச்சதுக்கு ஒரு சாக்லேட், ஒரு காஃபின்னு நீங்களே வாங்கி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. இது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன ட்ரிக்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி உங்கள் அனுபவத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு எந்த கோலில் கன்சிஸ்டன்ஸாக இருக்கணும்னு ஆசைங்கிறதையும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக்கோட சந்திக்கலாம். நன்றி.